இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில வருஷங்கள் கடந்து போச்சு, நாட்கள் கடந்து போச்சு. ஆனா மனசளவுல இருக்கக்கூடிய வருத்தங்களும் சரி, வாழ்க்கையில பட்ட துன்பங்களும் சரி, ஒரு நாளும் நீங்க மாறி மாறி பிரச்சனைகளையும் கஷ்டத்துக்குள்ளேயும் சிக்கிக்கிட்டு பரிதவிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். முக்கியமா சொல்லணும்னா நோயினால பாதிக்கப்பட்டு, அதாவது ஏதாவது ஒரு நோய் இவங்களுடைய உடலளவுல பாதிக்கப்பட்டு சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவிச்சு கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் சொல்றேங்க, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது அதிகமாகவே இருக்குதுங்க இந்த நிமிஷம் வரைக்கும். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டங்கள் இல்லாம மகிழ்ச்சியா வாழலாம்னு எதிர்பார்த்தாலும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட நன்மைகள் நல்லதுன்றது நடக்கலைங்க. இவர்கள் ஒண்ணு நினைக்க இவர்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்க அப்படின்றது போலதான் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் என்பது எக்கச்சக்கங்க. பிடிச்சவங்களை இழந்து, பிடிச்ச வேலையை இழந்து, தன்னுடைய வாழ்க்கையில இருப்பாங்கன்னு நினைச்சவங்க தன்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் வாழ்க்கையை வெறுத்து போய் இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா வாழணுமா அப்படின்ற மாதிரியும் எப்போதுமே நெகட்டிவான எண்ணங்களை நேசித்தும், அதாவது இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது, எங்கேயாச்சும் போவோம் ஏதாச்சும் ஆயிரும் அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் விதண்டாவாதமாகவும் கொஞ்சம் குழப்பவாதிகளாகவும் தான் இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு உயிர் வாழணும்னு ஆசை இருக்கா? நிச்சயமா இல்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே இழந்துட்டதுனால இப்போ உங்களுக்கே பிடிக்கல, இந்த உலகத்துல நம்ம ஏன் வாழணும் அப்படின்ற ஒரு கேள்விதான் உங்களுக்குள்ள அதிகமா வந்துகிட்டே இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிதானத்தை இழந்து பல முறை தவறுகளும் செஞ்சிருக்கீங்க. முக்கியமா இந்த உயிரையே விட்டுலாம் அப்படின்றதுக்காகவும் நீங்க சில தவறான விஷயங்களை செஞ்சிருக்கீங்கன்றது நல்லாவே தெரியுதுங்க. இப்போ வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய துயரங்கள் என்பது கொஞ்சம் அதிகம்தான், யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மகராசினுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு, சொத்தை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து, தனி மரமா தனி இடத்துல நிற்க வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வருமான்னு கேட்டீங்களா? கட்டாயமும் சொல்றேங்க, 100% சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயம் வராது. உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. செல்வத்தால மட்டும் அல்லங்க, எல்லா விதத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது நடக்க போகுது. அதை பற்றி தான் இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே என்ன தெரியுமாங்க உங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுது. இவ்வளவு காலங்கள் உடலளவுல நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரப்போகுதுங்க.
இவ்வளவு நாட்கள் நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரங்கள் உழைச்சி அதிகப்படியான நேரத்திலையும் உழைச்சி செல்வத்தை நீங்க சேர்க்குறீங்க. ஆனா என்னதான் நீங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு செல்வத்தை சேர்த்திருந்தாலும் உங்க கையை விட்டு போற நிலைமை தாங்க அதிகமா ஏற்பட்டிருக்கே தவிர உங்க கைக்குள்ள அந்த செல்வம் நின்னபடியா இல்லை. நீங்களே நம்ப மாட்டீங்க, உங்களுடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கா இல்லையன்றதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில மட்டும்தாங்க இந்த மாதிரி கஷ்டங்கள் என்பது அதிகமா நடக்குது. இவங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒன்னாதான் இவங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. செல்வத்தை எப்படியாவது சேர்க்கணும், செல்வ பிரச்சனை வீட்டுல இல்லாம பாத்துக்கணும்ன்ற ஏங்கினாலும் அது நடக்கலைங்க. மாறி மாறி செல்வ பிரச்சனையில சிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. ஆனா இனி சொல்றேங்க, இன்னும் ஒரு சில தினங்களே சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட செல்வ பிரச்சனை செல்வ கஷ்டங்கள்னு ஒண்ணு ஒண்ணுத்துல இருந்தும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விடுபட போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் செல்வ பிரச்சனையா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே மாறி நல்லதே நடக்க போகுது மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசினுடைய வாழ்க்கையில நிறைய இடங்களுக்கு சென்று புதுமுக நண்பர்களை சந்திச்சிருக்காங்க. முக்கியமா தன் வாழ்க்கையில இவங்க நமக்காக இருப்பாங்கன்னு நம்பினவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க இப்போ வரைக்கும். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் சோகத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நெருங்காதுங்க. இனி சோகம் இல்லாமல் சந்தோஷத்தை மட்டுமே கையில புடிச்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்றேங்க, ஆடம்பரமா வாழணும்னு யோசிச்சது கிடைச்சது, யோசிக்கவே கிடையாது. இவங்க அன்புக்காகவும் காதலுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய மரியாதைக்காகவும் வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். என்கிட்ட லட்ச ரூபாய் கோடி ரூபாய் வேணும்லாம் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. எனக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டணும் சாமி, அவ்வளவுதான். அதற்கு மேல என்னுடைய குடும்பத்தோடு நான் நிம்மதியா வாழணும், இதற்கு மேல எனக்கு பெரிய ஆசைன்னு ஒண்ணு கிடையாதுன்னு இருக்கக்கூடிய நபர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். முக்கியமா சிறு வயசுல எல்லாம் இவங்களுக்கு பெரிய பெரிய ஆசைலாம் கிடையாதுங்க. ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், ஏதோ ஒரு வாழ்க்கை வாழணும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஒரு ஆசை சொந்தமா ஒரு வீடு கட்டி குடும்பத்தாரோட சேர்ந்து நிம்மதியா வாழணும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் கூட நடக்கலைங்க இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்பு இப்போ வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எது நடக்கலன்னு நீங்க வருத்தப்பட்டீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா நடக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க இழந்த விஷயங்கள்ல இருந்து மீண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இவ்வளவு காலங்கள் நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப பெற்று வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக நீங்க அமைச்சு கொள்ள போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் எதற்காகவும் கண்ணீர் விட வேண்டிய அவசியம் என்பதற்காக ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில இனி முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இனி அதை இழந்துட்டேன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க, இதை இழந்துட்டேன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா எல்லாமே உங்களுடைய கைகள்ல வந்து விலக போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் தொடங்குவதாக இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்களுக்காக இருக்கட்டும், இந்த மகர ராசிக்காரர்கள் வெளியே போறாங்க அப்படின்ற போது நிச்சயமா சொல்றேங்க, அது முழுக்க முழுக்க இவர்களுக்கு நல்ல செல்வத்தையும் லாபத்தையும் எட்டி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் செல்வத்தை நினைச்சோ இல்ல செல்வத்தினுடைய பிரச்சனை நினைச்சோ கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த செல்வ பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துக்குள்ள வெகு காலமாக புது புது பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களையும் சிக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்க போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. குடும்பத்துக்குள்ள இனி கணவன் மனைவிக்கு இடையிலாக இருக்கக்கூடிய சண்டைகளாக இருந்தாலும் சரி, இல்ல மற்ற நபர்களுக்கு இடையே வரக்கூடிய சண்டைகளாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் முழுவதுமாக நீங்க போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. முக்கியமா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நிறைய எதிர்பார்ப்பாங்க. தங்கிட்ட கொஞ்சம் செல்வத்தை சேர்ந்ததுக்கு அப்புறமா எனக்கு தேவையானது முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே நான் மத்தவங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன்னு எப்பவுமே நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்ச இவருடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில எல்லாத்துக்குமான தீர்வு கிடைச்சு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் தனக்காக வேண்டுறதை விட தனக்கு பிடிச்சவங்களுக்காக தாங்க கடவுள்கிட்ட அதிகமா வேண்டுவாங்க. எனக்கு இதெல்லாம் வேணும்னு கேட்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் என்னை விட அவங்களுக்கு கொடுங்க சாமி, என்னுடைய சந்தோஷத்தை எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுடைய கஷ்டத்தை எனக்கு கொடுத்துருங்க சாமி, நான் எல்லாத்தையுமே தாங்கிப்பேன், ஆனா அவங்களால இதெல்லாம் தாங்கிக்க முடியாது, அவங்க சந்தோஷமா இருந்தாலே போதும் சாமி, என்னுடைய மனசு குளிர்ந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு எப்பவுமே அந்த கடவுள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது இதுவாக தாங்க இருக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தாங்க எல்லா நேரங்களிலும் எல்லார்கிட்டையும் கேட்கிறாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா என்னன்னா இவர்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டங்கள் என்பது இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறார்கள்ங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் நிம்மதி இழந்து நிம்மதியை தொலைச்சிட்டு வாழ்ந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி எல்லாம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழப்போகிறார்கள். எதை இழந்துட்டோம்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாத்தையுமே மீட்டெடுத்து மறுபடியும் எந்த இடத்துல அதாவது விட்டாங்களோ அதே இடத்துல இருந்து தொடங்கி வாழ்க்கையில முன்னுக்கு வருவதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க. ஏன்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் நீங்க பயப்பட வேண்டாங்க. இந்த மகராசனுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களை எதிர்பார்த்து எல்லாத்தையுமே நடத்தி காட்ட முடியும் உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க நம்பிக்கையோடு இருக்கிறீங்க அப்படின்ற போதும், கவலையில இழந்துட்டு சந்தோஷமா இருக்கீங்கன்ற போதும் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.